திராவிடகளம் யூடியூப் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நீதிதேவன். கள்ளக்குறிச்சி சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து, கள்ளச்சாராயம் என்று சொல்லுவதை காட்டிலும் விஷச்சாராயம் குடித்து இதுவரை 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் சேலம், விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்றுதான் செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. 19ஆம் தேதி சுரேஷ், பிரவீன் என்கிற இருவர் அதே பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்கள் உயிரிழந்தார்கள். அந்த உயிரிழந்தவர்கள் வீட்டுக்கு துஷ்டி கேட்க வந்தவர்கள்தான் அதே இடத்தில் யாரிடம் அவர் வாங்கி குடித்தாரோ அவர்களிடத்திலேயே அந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இதில் ஒரு கேள்வி வருகிறது. அந்த பிரவீன், சுரேஷ் இரண்டு பேரும் கள்ளச்சாராயம் குடித்ததனால் தான் இறந்தார்கள் என்று அந்த மருத்துவமனை மருத்துவர்கள் சொல்லியிருந்தால் இவ்வளவு பெரிய இழப்பு வந்திருக்காது. ஏன்னா அவங்க வந்து திருப்பி அந்த இடத்துல வாங்கி குடிச்சிருக்க மாட்டாங்க. ஏன் அந்த மருத்துவர்கள் இவர்கள் கள்ளச்சாராயம் குடித்ததனால் தான் இறந்தார்கள் என்று சொல்லவில்லை என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த கள்ளக்குறிச்சி நகராட்சிக்கு உட்பட்ட அந்த கருணாபுரத்தில் மட்டும் 26 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த கருணாபுரம் என்கிற அந்த பகுதியே எங்கு திரும்பினாலும் ஒப்பாரி சத்தமாகத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த ஒரே தெருவில் ஒரு 4லிருந்து 5 பேருக்கு மேல் 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த தெரு வந்து என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப சின்ன தெரு. அதனால அடுத்தடுத்த வீடு என்பதனால ஒரே பந்தல் போட்டு அந்த அடுத்தடுத்த சடலத்தையும் அப்படி வச்சு அந்த சடங்குகளை செஞ்சாங்க. அப்படிங்கிற சொல்கிற போது இது எவ்வளோ பெரிய சோகம். அந்த உயிரிழந்தவர்களுடைய அந்த எப்படி சொல்றது, தந்தையை இழந்த அந்த பிள்ளைகளுடைய கதறல், அதே போல கணவனை இழந்த அந்த மனைவியினுடைய அந்த கதறல், மகனை இழந்த ஒரு தாய் தந்தையின் கதறல், இந்த காட்சியை பார்க்க முடியவில்லை.
சரி, இதுதான் முதல் சம்பவமா என்றால் போன ஆண்டு மரக்காணத்தில் 22 பேர் இதே போன்று மெத்தனால் கலந்த அந்த சாராயத்தை, விஷச்சாராயத்தை குடித்து இறந்து போனார்கள். இந்த மெத்தனால் என்பது தொழிற்சாலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ரசாயன பொருள். அந்த ரசாயன பொருள் ஒரு தொழிற்சாலைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ரசாயன பொருள் எப்படி மக்களுடைய பயன்பாட்டுக்கு அது இவ்வளவு பேர் வாங்கி குடிக்கிற அளவுக்கு ஒரு பயன்பாட்டுக்கு வருகிறது என்பது தெரியவில்லை. இது எல்லோரும் ஒட்டுமொத்தமாக ஒரே குரலில் சொல்லுவது இது காவல்துறைக்கு தெரிந்தே நடந்திருக்கிறது என்று அவர்கள் எல்லாரும் குற்றம் சாட்டுகிறார்கள். ஏனென்றால் அந்த கள்ளக்குறிச்சி பகுதியில் அந்த கருணாபுரத்தில் அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பகல்லையும் ராத்திரியிலையும், அதாவது டூ வீலரில் இருசக்கர வாகனத்தில் வந்து இந்த மாதிரியான இந்த சாராயத்தை, கள்ளச்சாராயத்தை விற்கிறாங்க. இதை நாங்கள் காவல்துறையினோட சொல்லியும் எந்த பலனும் இல்லை, எதுவுமே செய்யலை, அவங்க எதை பற்றியும் எதுவும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா இந்த சம்பவம் கூட அது எங்கே இது பண்ணியிருக்காங்கன்னா, காவல்துறை காவல் நிலையத்துக்கு பக்கத்தில், நீதிமன்றத்துக்கு பக்கத்தில், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு பக்கத்தில் தான் அவங்க வாங்கி குடிச்சிருக்காங்க. அது அந்த பகுதியில் தான் இந்த இது நடந்திருக்கு. அப்போது இது காவல்துறைக்கு தெரிந்தே நடக்கிறது. அப்போது காவல்துறை, அந்த மாவட்ட காவல்துறை முற்றிலும் செயலிழந்து விட்டது தான் நான் சொல்ல முடியும். ஆனால் இந்த சம்பவத்தை அரசாங்கம், முதலமைச்சர் அவர்கள் தட்டி கழிக்கவில்லை. இதற்கு நாங்கள் பொறுப்பேற்கிறோம் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட இடத்துக்கு உடனடியாக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களையும் அனுப்பியிருக்கிறார்கள். உடனடியாக மாவட்ட ஆட்சியரை வேறு இடத்துக்கு பணியிட மாற்றம் செய்திருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகமே அந்த மதுவிலக்கு சம்பந்தப்பட்ட அந்த காவல் அதிகாரிகள், ஒட்டுமொத்த காவல்துறையினுமே சஸ்பென்ஸ் பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் போதுமா என்றால் கண்டிப்பாக இது போதாது. இழந்த உயிரை மீட்டு கொண்டு வர முடியாது. அரசாங்கம் இழந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அது எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த உயிருக்கு ஈடாகாது. ஆனால் இது அரசாங்கத்தினுடைய தவறு. ஆகையால் இந்த அரசாங்கம் அந்த மக்களுக்கு இழப்பீடு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் மீண்டும் இது போன்ற ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடைபெறாது, நடைபெறக்கூடாது என்று முதலமைச்சர் அவர்கள் உறுதியேற்றிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு முன்னால் மரக்காணத்தில் நடந்தது.
அப்பொழுதே இந்த அரசாங்கம் தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தால் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை நாம் தடுத்திருக்க முடியும். இது போன்ற ஒரு சம்பவங்கள் வந்து ஒரு 10 நாள் பரபரப்பாக அத்தனை செய்திகளிலும் செய்தித்தாள்களிலும் ஊடகங்களின் தலைப்புச் செய்தியாக வருவதும், அதற்கு பிறகு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து கரைந்து போவதையும் நாம் வாடிக்கையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சம்பவத்தை பார்க்கிறோம், எந்த ஒரு இயற்கை பேரிடரானாலும் சரி அல்லது மனிதர்களால் நிகழ்த்தப்படுகிற பேரிடரானாலும் சரி, உழைக்கின்ற விளிம்பு நிலை மக்கள்தான் இதில் பாதிக்கப்படுகிறார்கள். ஏன் அவர்கள் அதுக்கு அந்த மாதிரியான இது அவர்கள் மட்டும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால், வறுமை, உழைக்கிற மக்கள், அவர்களுக்கு அந்த உழைப்பு ஏதோ இந்த போதைப் பொருள் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. இது சரியா என்று கேட்டால் என்னை பொறுத்தவரை அது இல்லை. ஆனால் அந்த உழைக்கிற மக்களுக்கு இந்த போதை தேவைப்படுகிறது. அப்படி என்றால் டாஸ்மாக் கடைகள் வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடைகள் இருக்கிறது. ஏன் அவர்கள் இதை தேடி போகிறார்கள் என்கிற போது எல்லோரும் சொல்லுகிறார்கள், டாஸ்மாக் கடையில் 150 ரூபாய் 180 ரூபாய் என்று சொல்கிறார்கள். அவ்வளவு பணம் கொடுத்து எங்களால் வாங்க முடியாது. ஆகையால் இந்த 50 ரூபாய்க்கும் 60 ரூபாய்க்கும் கிடைக்கிற போதை தருகிற இந்த கள்ளச்சாராயத்தை நாங்கள் தேடி போக வேண்டிய நிலைக்கு இவர்கள் ஆளாகிறார்கள். ஆகையால் இந்த உழைக்கும் மக்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷச்சாராயத்தை அருந்தி சாக வேண்டிய நிலைக்கு இருக்கிறார்கள். ஆகையால் அந்த டாஸ்மாக் கடையை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்று இன்னைக்கு பல்வேறு தரப்பிலிருந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கது. ஆனால் டாஸ்மாக் கடையில் அந்த விலையை குறைக்க வேண்டும். டாஸ்மாக் கடைகளையும் படிப்படியாக குறைக்க வேண்டும். டாஸ்மாக்கில் இருக்கிற அந்த கோட்ரு பாட்டில், அந்த போதை பாட்டில்களினுடைய விலையையும் குறைக்க வேண்டும். அப்படி அதுவும் போக இந்த காவல்துறை இந்த சம்பவத்தை தெரிந்தே, காவல்துறைக்கு தெரிந்தே இந்த சம்பவம் நடந்திருக்கிற போது கடுமையான நடவடிக்கை, அவர்கள் மீது பாரபட்சமற்ற நடவடிக்கை பாய வேண்டும் என்று இன்னைக்கு எல்லோரும், இதுவரை ஆளுங்கட்சியை ஆதரித்து வந்தவர்கள், ஆதரிக்கிறவர்கள், இன்னும் ஆதரிக்கிறவர்கள் எல்லோரும் விருப்பு வெறுப்பின்றி விடுக்கிற கோரிக்கையாக இது இருக்கிறது. அரசாங்கம் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியை கொண்டு ஒரு விசாரணை கமிஷன் அமைத்திருக்கிறார்கள். அந்த விசாரணை கமிஷன் 3 மாதத்துக்குள் தன்னுடைய அறிக்கையை கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அறிக்கை எப்படி எதிராக கொடுப்பதை வைத்து இந்த தமிழ்நாடு அரசு அடுத்த கட்ட நடவடிக்கையை கண்டிப்பாக எடுக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இது போன்ற சம்பவம் இனி தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலையும் நடைபெறக்கூடாது. ஆனால் எல்லா பகுதியிலும் கள்ளச்சாராயம், எல்லா மாவட்டங்களிலும் கள்ளச்சாராயம் இருக்கிறது, நடந்து வருகிறது என்கிற செய்தியும் சொல்லுகிறார்கள். அரசாங்கம் உடனடியாக இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இனி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் அரங்கேறக்கூடாது. இப்படிப்பட்ட சம்பவத்துக்கு இதில் என்னென்ன சில பேர் உடனடியாக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கிறார்கள். இதை அரசியல்படுத்த விரும்பவில்லை, இதை அரசியல் படுத்தக்கூடாது என்பதில் எல்லோரும், இது அரசாங்கத்தினுடைய தோல்வி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய தோல்வி, இந்த சமூகத்தில் வாழ்கிற நம்முடைய தோல்வியாகத்தான் நாம் ஒவ்வொருவரும் இதை பார்க்க வேண்டும். இந்த உடனே வந்து முதலமைச்சர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் போன ஆட்சியில் நடக்கலையா, போன பக்கத்து மாநிலத்தில் நடக்கலையா, குஜராத்தில் நடக்கலையா, ஒரிசாவில் வந்து பீகாரில் வந்து 100 பேர் இதை குடிச்சு இறந்தாங்களே அப்படின்னு அதை ஒப்பிடும்போது இது குறைவு தானே அப்படி என்று சொல்லி இந்த துக்கமான இந்த நேரத்தை நாம் அதை சொல்லி இது பண்ணுறது வந்து ரொம்ப தவறு என்கிற காரணத்தில் சொல்லலை. இது முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று சொல்லுவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து இந்த பேரிழப்பை இந்த அரசு ஏற்றுக்கொள்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இது நல்ல ஒரு முன்மாதிரி என்று தான் நான் பார்க்கிறேன். உடனடியாக எந்த விதமான ஒரு தயவுதாட்சிணியம் இன்றி சம்பந்தப்பட்ட காவல்துறை மீது இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலையும் நடக்காத வண்ணம் முதலமைச்சருடைய நடவடிக்கை இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். இந்த காணொளி குறித்து உங்கள் கருத்துக்களை பின்னூட்டம் இடுங்கள். வேறொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.